எல்லா வயதினருக்கும் இறப்புங்கிறது ஒரு நிச்சயமான ஒண்ணு. ஸோ அவங்க இறந்துட்டாங்க, அந்த போட்டோ வச்சு நம்ம அவங்களுக்கான காரியங்கள்லாம் பண்றோம். அவங்க ஆத்மா வந்து சாந்தியாகி நல்ல ஒரு இடத்துக்கு போயிடுச்சுங்கிறது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
சில ஜாதகங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கு நீண்ட ஆயுள் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க, இல்லை மத்தியம ஆயுள் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அல்ப ஆயுள்ல போயிருந்திருப்பாங்க. இந்த ஆத்மாக்கள் பெரும்பாலும் இருளில் தான் இருப்பாங்க. இருளில் இருந்து இல்லையா அந்த வாசல்லே நின்று அழுதுகிட்டே இருப்பாங்க. சில வீட்டுங்களை நம்ம சொல்றதை கேட்போம், எனக்கு அழுக சத்தம் கேட்டுச்சு, எனக்கு யாரோ போன மாதிரி இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலா அந்த ஆத்மாவுடைய பிரசன்ஸ் அது. அந்த வீட்டிலேயே இருந்து நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா இருந்து இறந்தவங்களோட ஆத்மா அவ்வளோ சீக்கிரம் அந்த வீட்டை விட்டு போகாது. பெரும்பாலும் ஒரு dhurmaranam ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இன்னொருத்தவங்க இறப்பாங்க.
இந்தந்த ராசிக்காரங்கள் கொஞ்சம் பலகீனமானவங்க, ஸோ இவங்க நிறைய இந்த மாதிரி ஆத்மாக்களோட பேசாதீங்க, இறந்தவங்களை கூப்பிடாதீங்க அப்படின்னா யார் யார்?
முதல்ல சொல்லணும்னா இலகுனா மனசா இருக்கவங்க கூப்பிடாதீங்கன்னு ஃபர்ஸ்ட் சொல்லணும்.
இப்போ கம்மிங் பேக், இப்போ அந்த வீட்டில் இருக்கிற அது வயசானவங்களோ இல்லாட்டி சின்ன வயசுக்காரங்களோ திருமணம் ஆனவங்களோ ஆகாதவங்களோ இப்படி வந்து சேர்ந்த எல்லா வயதினருக்கும் இறப்புங்கிறது ஒரு நிச்சயமான ஒன்று. ஸோ அவங்க இறந்துட்டாங்க, அந்த ஃபோட்டோ வச்சு நம்ம அவங்களுக்கான காரியங்கள்லாம் பண்ணுறோம். அவங்க ஆத்மா வந்து சாந்தியாகி நல்ல ஒரு இடத்துக்கு போயிடுச்சுங்கிறது நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒருவேளை போகலை, அவங்களுக்கான சாந்தி இன்னும் கிடைக்கல அப்படிங்கிறது எப்படி தெரிஞ்சிருக்கிறது? இதுக்கு வந்து உங்களுக்கு ஒரு அனுபவமே ஏற்பட்டிருக்கு, அதை நீங்கள் மக்கள்கிட்ட ஷேர்.
இது எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பொதுவா சில ஜாதகங்கள் பார்க்குறப்போ உங்களுக்கு நீண்ட ஆயுள் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க, இல்லை மத்தியம ஆயுள் அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் அல்ப ஆயுள்ல போயிருந்திருப்பாங்க. அது என்ன அப்படின்னா துர்மரணங்கள் நடந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்போ அந்த எனர்ஜிஸ் அந்த இடத்துல அந்த வேலைகளை பார்த்துருக்கோம். அந்த ஆத்மாவே வந்து ஒரு ஒரு பெர்மிஷன் மாதிரி தான். அந்த ஆத்மா வந்து என்ன கேட்கும்னா, தன் ஜனனம் எடுத்துட்டு வரக்கு முன்னாடி பெர்மிஷன் சொல்லிட்டு வருமா, என்னால் இதெல்லாம் சமாளிக்க முடியலன்னா இத்தனை கதவுகள் எனக்காக வை, மணி அடிக்குது பாருங்க, இத்தனை கதவுகள் எனக்காக வை, ஏதோ ஒரு கதவு வழியா நான் வந்துடுறேன், அதுதான் dhurmaranam. இது ஏற்கனவே இந்த ஆத்மா சூஸ் பண்ணது. அப்போ இந்த கதவுகள் வழியா இவங்க போறாங்க இல்லையா, இந்த கதவுக்கான வழி மோட்சமா தெரியாது. அங்கதான் கடவுள் வச்சிருக்க சூட்சுமம். நீ கேட்ட கதவை நான் கொடுத்துட்டேன், ஆனா இதோட வழி என்ன, நீ சூஸ் பண்ண இல்லையா, வாழ முடியாதுன்னு சூஸ் பண்ண இல்லையா, அப்போ இதுக்கான அனுபவிப்பு உன் குடும்பம் அந்த கர்மாவை அனுபவிக்கும் அப்படிங்கிறது தான்.
தெரியாது. நிறைய இந்த தற்கொலைகள் பண்ணிக்கிறாங்க, இல்லை ஆக்சிடென்ட்ஸ்ல இறந்து போறாங்க இவங்களுக்கெல்லாம்.
ஆமா ஆமா. அப்போ அந்த குடும்பம் அந்த கர்மாவை அனுபவிக்கக்கூடிய சுச்சுவேஷன் வரப்போ அந்த ஆத்மாவும் அங்க கஷ்டப்பட்டுட்டு தான் இருப்பாங்க.
ஸோ இப்போ நீங்க சொன்னீங்க அந்த இறந்த ஆத்மாக்கான கதவு, அதாவது துர்மரணமோ அல்லது தற்கொலை முயற்சியிலையோ பண்றவங்க ஏதோ ஒரு அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு, அப்போ அவங்க போயிட்டாங்க, நிச்சயமா அவங்க ஆத்மாக்கு சாந்தி அடையணும்னு நம்மளும் எல்லாமே செய்யறோம். நீங்க சொல்ற மாதிரி இறைவன் அவங்களுக்கான கதவை திறந்திருப்பாரு, ஆனா அது மோட்ச கதவு தானா அப்படிங்கிறது சந்தேகம் தான். இப்போ அவங்களுக்கான சாந்தி நடந்துருச்சு, அவங்க நல்லபடியா அந்த மோட்சத்துக்கான வழியை தேடி போயிட்டாங்க, நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது?
இந்த ஆத்மாக்கள் பெரும்பாலும் இருளில் தான் இருப்பாங்க.
இருள்ல இருந்து இல்லையா அந்த வாசல்ல நின்று அழுதுட்டே இருப்பாங்க. இல்லைன்னா அந்த வீட்டுக்கே வந்துருவாங்க. அந்த வீட்டுல வந்து சில வீட்டுங்களை நம்ம சொல்றதை கேட்போம், எனக்கு அழுக சத்தம் கேட்டுச்சு, எனக்கு யாரோ போன மாதிரி இருந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆக்சுவலா அந்த ஆத்மாவுடைய பிரசன்ஸ் அது. நோய்வாய்ப்பட்டு இறந்தவங்க, அந்த வீட்டிலேயே இருந்த நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையா இருந்து இறந்தவங்களோட ஆத்மா அவ்வளோ சீக்கிரம் அந்த வீட்டை விட்டு போகாது. அவங்க தன் இறந்ததே அவங்களுக்கு தெரியாது. ஸோ அது ஒரு ஆத்மா. இப்படி dhurmaranam அடைஞ்சாங்க இல்லையா, அவங்களுக்கு மறுபடியும் வாழணுங்கிற ஒரு எண்ணம் வரும். அப்போ திரும்ப வாழ முடியாது, போராடும். அப்ப என்ன ஆகும், இந்த குடும்பமும் பாதிக்கப்படும். இந்த குடும்பம் எப்படி பாதிக்கப்படும்னா, இந்த குடும்பத்துல எந்த நல்ல காரியங்களும் நடக்காது. ஏன் அப்படின்னா, இந்த dhurmaranam ஆகட்டும் மரணம் ஆகட்டும் அது மாந்தி. அப்போ இந்த மாந்திக்கான பரிகாரமே வேற. அப்போ இந்த dhurmaranam அடைஞ்சவங்க வீட்டுங்கள்ல எப்பவுமே மாந்தியோடைய ஒரு நிலைப்பாடு இருக்கும். மாந்தி என்ன செய்யும்னா, யாரோட ஜாதக கட்டத்தையுமே வேலை செய்ய விடாது. ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு ஜாதக கட்டம் குடும்பத்துல இருக்காங்கன்னா அவங்க கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்து கொஞ்சம் நல்லா இருப்பாங்க. இல்லைன்னா அவங்கள வெளிநாடு அனுப்பிச்சு விட்ரும் அந்த ஜாதகம், அந்த மாந்தி கிட்ட இருக்க விடாம. ஆனா அந்த தாக்கங்கள்ங்கிறது அந்த குடும்பத்துல இருக்கும். அந்த குடும்பத்துல ஒரு இருள் இருந்துகிட்டே இருக்கும், ஒரு சந்தோஷம் இருக்காது, தொழில் சரியா அமையாது, பண வரவு இருக்காது, வரவுங்கிற விஷயமே இருக்காது. எல்லாமே அந்த மாந்தி தடுத்து நிறுத்தி இருக்கும். அது எதுக்கு அப்படி நிறுத்தி இருக்கு அப்படின்னா, இந்த ஆத்மா இன்னும் நல்லபடியா போய் சேரலான்னு சொல்றதுக்கு தான்.
இண்டிகேட் பண்றதுக்கு.
இப்படிதான் நம்மளுக்கு அது புரிய வரும்.
ஆனா நம்ம வந்து என்ன நினைச்சுக்கிறோம், நம்ம கோவில்ல போய் பரிகாரம் பண்றோம், நிறைய விஷயம் பண்றோம், எனக்கு முன்னேற்றம் கிடைக்கல, வீட்டுல நல்லது நடக்கலன்னு. ஆனா இப்படி ஒரு இண்டிகேஷன்ன்றது இருக்கு அந்த வீட்டுல.
அந்த ஒரு நானோ செகண்ட்ல அவங்கள அனுப்பி வைக்கிறது தான். அதாவது பெரும்பாலும் ஒரு dhurmaranam ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா இன்னொருத்தவங்க இறப்பாங்க. அந்த அமைப்பும் சில இடத்துல நடக்கும். அது என்னன்னா, இது காத்துக்கிட்டு இருக்கும். யார் ரொம்ப வீக்கா இருக்காங்களோ அவங்கள கூட்டிட்டு போக காத்திருக்கும். அதே கதவு வழியா கூட்டிட்டு போக காத்திருக்கும். அங்கே இருளுக்கு திரும்ப கூட்டிட்டு போக காத்திருக்கும். அப்ப அந்த நேரத்துல யாரை கூட்டிட்டு போகும் அப்படின்னா, ரொம்ப மனத்தாங்களாவே உட்கார்ந்துட்டு இருக்காங்க பாருங்க, அந்த மனபாரத்து மேலதான் அந்த ஆத்மா வந்து உட்காரும்.
இதுக்கு வயது வறுமை கிடையாது, சின்னவங்களா இருந்தா கூட
வயது வரம்பெல்லாம் கிடையாது. அதாவது இலகுன மனதா இருந்து அதை கடந்து போக முடியாத ஒரு தாங்கல் இருக்கும், அந்த மனத்தாங்கல் இருக்கும். சாப்பாடு முழுங்க முடியாது, தொண்டைக்குழி. அதனாலதான் வந்து வீட்டுல சமைக்காதீங்கன்னு சொல்றது, அந்த 16 நாள் அனுசரிக்கிறது, யாராவது வந்து தண்ணி கொடுத்து தண்ணி கொடுத்து சரி பண்ணிட்டே இருக்கிறது, இன்னொரு ஆத்மா வந்து சரி பண்ணிட்டே இருக்கணும். அதனாலதான் சுத்தி சொந்தங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்றது, அவங்கள தனியா விடாதீங்கன்னு சொல்றது ரீசனும் அதுதான்.
தனியா விடக்கூடாது.
இந்த ஆத்மா என்ன பண்ணணும்னா அதை மேனிப்புலேட் பண்ணிரும். நான் உன்னோடய சேர்ந்து வரேன்னு சொல்லக்கூடாது. இறந்த dhurmaranங்கள் நடக்கிறப்ப என்னைக்கும் இந்த வார்த்தை சொல்லி அழக்கூடாது. என்னை விட்டு ஏன் போனேன், உன்னோட நான் வரேன், என் கூட நீ இரு சொன்னா இருந்துரும். ஏன்னா வழி தெரியாம தான் இருக்கும் அந்த ஆத்மா. அப்போ அது நல்ல ஆத்மாவா இருக்காது. ஏன் இருக்கட்டுமே, என் கூட தானே இருக்காங்கன்னு நினைச்சாங்கன்னா அவங்க இறந்துட்டாங்க, அவங்க ஆத்மாவா மாறிட்டாங்கன்னா மனிதர்கள் இல்லை.
அந்த சக்ராஸ் எல்லாம் போயிடுச்சு. இது வேற ஒரு நிலையில இருக்கக்கூடிய ஒரு ஆன்செஸ்ட்ரல் சக்ரா அது. அப்படிங்கிறப்போ முன்னோர் கர்மாவையும் சேர்த்து கொண்டு வந்திருக்கக்கூடிய கர்மாவா தான் அந்த ஆத்மாவே இருக்கும். அப்படிங்கிறப்போ அதோடைய நிலைகளை உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியாது. அது வந்து இருக்கிறது நெகட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி, இப்படியா மட்டும்தான் அது இருக்கும். அப்போ நீங்க செய்ய வேண்டிய ஒரே வேலை அது நெகட்டிவ் எனர்ஜியா பாசிட்டிவ் எனர்ஜியா, அது வந்து ஒரு உணர்வு. அந்த உணர்வை பாசிட்டிவா மாற்ற வேண்டியது உங்க வேலை. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வந்து அவங்க கணவரை வந்து என்னோடய இருக்கணும் என்னோடய இருக்கணும்னு அவர் இறந்து ஒரு 2 வருஷம் பிடிச்சி வச்சிருந்த மாதிரியே தான் இருக்கும். அழுது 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 அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரிக்தியே இருக்காது. ஆனால் அவங்க என்ன கேட்பாங்கன்னா, என் வாழ்க்கையில நான் ஏன் முன்னேறல, என்னை இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டாரு. ஆனால் அவர்கிட்டயே போய் ஐடியா கேட்கறது, நீங்க என் கூட இருந்து எனக்கு பண்ணுங்க, அது சொல்லக்கூடாது. திடீர் மரணம் அடைஞ்சவங்கள என் கூடயே இருங்க என் கூட இருங்க, அவங்கள விட்டுறணும். அவங்க தெய்வமா மாறினா மட்டும்தான் இங்க நல்லதே நடக்கும்.
நல்லது நடக்கும்.
அது வரைக்கும் இந்த ஆத்மாவும் கஷ்டப்பட்டு ஐடியாலாம் கொடுக்க தெரியாது அந்த ஆத்மாக்களுக்கு. நீங்க அழுகுறீங்கன்னா உங்க எனர்ஜி, ஏன்னா இது நம்மளுடைய சப்கான்ஷியஸ் மைண்டு. நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு நம்மளை மட்டும்தாங்க தெரியும், வேற யாரையுமே தெரியாது. நீங்க யாரை சொல்லி என்ன சொன்னாலும் தன்னை சொல்றதா தான் அது நினைச்சுக்கும். அப்போ இந்த சப்கான்ஷியஸ் மைண்டை அந்த எனர்ஜி யூஸ் பண்ணும். அது நான் தான் சொல்லி வந்து உட்காரும். அப்போ அந்த எனர்ஜி உங்கள்கிட்ட வந்து ஆக்டிவேட் ஆகுறப்போ நீங்களும் சோகமா இருப்பீங்களா? அப்போ உங்களோட எனர்ஜி தான் அங்கே ஆக்டிவேட் ஆயிட்டு இருக்கும். அது செயல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோம். அழுகணும்னா கூட சேர்ந்து எக்ஸ்ட்ராவா அழுகும்.
ஓகே,
அப்போ பாசிட்டிவா மாத்தணும்னா நீங்க பாசிட்டிவா பேசி அவங்கள முதல்ல அனுப்பி விடணும்.
அனுப்பிவிடணும்.
லேயர்ஸ் நிறைய இருக்கு ஆத்மாக்களுக்கு, 7 வகையான லேயர்ஸ் இருக்கு. எந்த லேயருக்கு அவங்க போக போறாங்கன்னு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப் லேயர்ஸ் தான் போவாங்க. இந்த 3வது 4வது 5வது அப்படின்னு இருக்கும். இந்த ஒவ்வொரு நிலைகளுக்கு போறப்ப அந்த குடும்பத்துடைய வளர்ச்சி நமக்கு தெரியும்.
ம் ம் ம். இப்போ இதை ஜாதக ரீதியாக கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா இந்தந்த ராசிக்காரங்கள் கொஞ்சம் பலகீனமானவங்க, ஸோ இவங்க நிறைய இந்த மாதிரி ஆத்மாக்களோட பேசாதீங்க, இறந்தவங்களை கூப்பிடாதீங்க அப்படின்னா யார் யார்? இதை நட்சத்திரம் வயசாகவும் நீங்க குறிப்பிடணும்னா குறிப்பிடலாம்.
முதல்ல சொல்லணும்னா இலகுன மனசா இருக்கவங்க கூப்பிடாதீங்கன்னு ஃபர்ஸ்ட் சொல்லணும். இன்னொன்று சுவாதிஷ்டான சக்கரம், அநாகத சக்கரம் உங்களுக்கு நிலைப்பாட்டில் இல்லை அப்படின்னா கூப்பிடாதீங்க. அதான் அநாகத சக்கரம் அப்படிங்கிறது அந்த ரொம்ப இலகி போய் ரொம்ப பாவம் அப்படின்னு நினைச்சு அப்படி இருப்பாங்களே, பயந்த சுபாவம் சேர்ந்து வந்துடும். எங்க பயந்துக்கிறாங்களோ அவங்க கிட்ட இந்த எனர்ஜி ரொம்ப ஈஸியா வந்துடும்.
கரெக்ட்.
அவங்கள தான் நம்மளால சூனியமும் பண்ண முடியும்.
இந்த பில்லி சூன்யம்லாம் வைக்கிறவங்க.
பயமுறுத்தி பில்லி சூனியமும் அவங்களுக்கு தான் வைக்க முடியும். அப்பதான் அவங்களுக்கு ஆக்டிவேட்டே ஆகும். அந்த நேரத்துல வந்து ராகு வேலை செய்தா கேது வேலை செய்தா அப்படின்னு இருக்கு. கேது இருந்தாருன்னா கேது ஓரளவுக்கு காப்பாத்திடுவாரு, ராகு இருந்தாருன்னா காப்பாத்தலாம் மாட்டார், வச்சு வச்சு வேடிக்கை தான் பார்ப்பார்.
ம் ம்.
அப்போ அந்த ராகு கேது காலங்கள்ல அது நடக்கும். சனி காலங்கள்லயும் அது நடக்கும்.
அதாவது அந்த தசை.
சனி திசை சனி புத்தி இந்த மாதிரி போயிட்டு இருக்கப்போ அது நடக்கும்.
ம்
முக்கியமா சனி சந்திரன் திசை சில பேத்துக்கு போறப்ப சந்திரன் திசையில இருக்கவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து வளர்பிறை வேலை செய்தா தேய்பிறை வேலை செய்தான்னு தெரியாது. அப்போ தேய்பிறை வேலை செய்யறவங்க, அமாவாசை வேலை செய்யறவங்களுக்கு இது ஆக்டிவேட் ஆயிரும். ராகு அமாவாசைங்கிறது ராகு, பௌர்ணமிங்கிறது கேது. அப்போ எது ஆக்டிவேட் ஆகுது? அப்போ அந்த பாசிட்டிவ் எனர்ஜி நோக்கி போயிட்டே இருக்கணும். இல்லை எனக்கு இது வராது, இல்லை நான் தைரியமாக தான் இருக்கேன். அதே மாரி என்கிட்ட சில பேர் கேட்பாங்க, இல்லை எனக்கு அந்த மாதிரி ஃபியர் வருது, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறப்போ நான் ஒரு விஷயம் அவங்கள்ட்ட சொல்கிறேன், சீப்பா அப்படின்னு சொல்லு, தைரியமாக சொல்லு, சீப்பா நான் தான், எனக்கு நான் என்னோட aathma தான் உயிரோடு இருக்கக்கூடிய சுப்பீரியர் aathma, எனக்கு தான் பவர் இருக்கு, நீ சாதாரண ஆத்மான்னு சொல்லி விரட்டி விடுங்க. அப்பதான் இவங்க நம்மளை இன்வைட் பண்ணலன்னு சொல்லிட்டு அவங்க போவாங்க. இல்லைன்னா அது சந்தோஷமா தான் வரும். ஏன்னா அதுக்கு எந்த உணர்வுகளும் கிடையாது. நீங்க பயந்தீங்கன்னா அது செஞ்சுக்கிட்டே இருக்கும், நடமாட்டம் ஜாஸ்தி ஆகும். கண்டுக்காம விட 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 அது ஏதோ ஒரு குப்பை மாதிரி, தூசிகளை எப்படி நம்ம க்ளீன் பண்ணிட்டே இருக்கோமோ, ஏன்னா இது கிருமிகளுக்கான ஒரு பூமி. நம்ம க்ளீன் பண்ணலன்னா அந்த கிருமிகள் உருவாயிட்டே இருக்கும். அந்த கிருமிகள்ல இந்த நெகட்டிவ் எனர்ஜிஸ் வந்து உட்காரும். எந்த இடத்துல ரொம்ப குப்பைகள் இருக்கோ அந்த இடத்துல நம்ம சோர்ந்து போய் உட்காருவோம். க்ளீனாக இருக்க இடத்துல நம்ம ரொம்ப ரெஃப்ரெஷ் ஆயிடுவோம். ஸோ அதை தான் அந்த நெகட்டிவ் எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜி. அப்போ அது ஒரு குப்பை, அந்த குப்பையை சீப்போன்னு சொல்லி நவுத்தி விட்டுருங்க, நீங்க சுத்தமா இருங்க, சரியாயிடும் அப்படிங்கிறது தான்.
ம். ஓகே. இதுல ஏதாவது ஸ்டார்ஸ் சொல்ல விரும்புறீங்களா? நான் தானே கொஸ்டினா கேட்டேன்.
ஓகே, மிருகசீரிஷம், அதுக்கப்புறம் ஆயில்யம். ஆயில்யம்லாம் வந்து இவங்களுக்கு amanushiyam நிறைஞ்சிருக்கும். இவங்களுக்கு வந்து கடகத்துல ஆயில்யம் இருக்காங்க அப்படின்னா இலகுன மனசு அவங்களுக்கு. அது என்ன செல்ஃப் பிட்டிங் அப்படிங்கிறது, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, எனக்கு இப்படி ஆயிடுச்சு, அதாயிடுச்சு, இதாயிடுச்சு, தன்னைத்தானே ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி இருக்கப்போ எல்லா நெகட்டிவ்ஸும் வந்து உட்காரும். அப்போ இந்த நெகட்டிவான அமானுஷ்யங்கள் இவங்களை வந்து தாக்கும். அப்போ இந்த மிருகசீரிஷம் இவங்களுக்கும் இது நடக்கும். மிருகசீரிஷம் தைரியமா இருந்துட்டாங்க அப்படின்னா அவங்கள்ட்ட வராது. சில மிருகசீரிஷம் பயந்த சுபாவங்களா இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கும் அங்க சந்திரன் வேலை பார்த்துட்டு இருக்கும் அந்த நட்சத்திரக்காரங்களுக்கு. அப்படி வேலை பார்க்குறப்போ அவங்கள வந்து அந்த ஆத்மாக்கள் ஆட்கொள்றப்போ அவங்கள ஆக்டிவேட்டே பண்ணுவோம். அது அவங்க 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 இடமே கொடுத்துருவாங்க, ஒரு வாடகைக்கு ரூம் கொடுத்த மாதிரி கொடுத்துருவாங்க அவங்க.
ம்.
ஆயில்யமும் என்ன பண்ணுவோம்னா இயங்காமையே உட்காந்துருவாங்க ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களும். அப்போ இது மீனத்துக்கும் நடக்கும்.
ம்.
மீனத்துல இருக்கிறவங்களுக்கும் இது நடக்கிறப்போ என்ன ஆகும்னா அவங்க அதை ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியா சொல்லவே மாட்டாங்க. அது ஏதோ ஒரு வகையில் அவங்கள ஆக்டிவேட் பண்ணிட்டே இருக்கும். எப்படி ஆக்டிவேட் பண்ணணும்னா லேசியாகி ஒரு மாதிரி சோம்பேறியாகி அவங்கள உட்கார வைக்கும். அவங்க கம்ஃபர்டபுள் ஆயிடுவாங்க அதில். அப்போது அதுக்கு தேவைன்னா மட்டும் அவங்கள சில விஷயங்களை அனுபவிக்க, மீன ராசிக்காரங்க அனுபவிக்க பிறந்தவங்கிறப்போ அங்கே ராகு ஆக்டிவேட் ஆயிருக்கப்போ இந்த ஆத்மாக்கள் ஈஸியாக வந்து இந்த மீனத்துக்கிட்ட வந்து வேலை பார்க்கும்.
நிறைய ஜாதகங்கள் பார்த்துருக்கீங்க. நீங்க பார்த்து வியந்த ஜாதகம் இருக்கும், பயந்த ஜாதகம் இருக்கும்.
கட்டங்கள் பார்க்குறப்போ ஓகே இவங்க லைஃப் இப்படி இருக்கும்னு தெரியும். ஆனால் சில டைம் அந்த ஜாதகங்கள் வந்து வேலை செய்யாமையே கூட இருக்கும். ஒரு பாயிண்ட் ஆஃப் டைம்ல நானே முழிச்சு ஏன் என்னை இப்படி பண்றேங்கிறப்போ தூங்கிட்டு தான் இருக்கா.
ம்.
அப்போ என்னை ஷோல்டர்ல மட்டும் கூப்பிட்டுக்கிட்டே இருக்கு, நான் ஷேக் ஆகிட்டு தான் இருக்கேன்.